சந்த் கபீர்தாசர். மூலக்கதை கவியரசர் ரவீந்திரநாத் தாகூர். படக்கதை மோகனா சூரியநாராயணன். ஓவியம் சங்கர். அந்த காலத்தில் சுவாமி ராமானந்தர் பெரும் தவசீலராக விளங்கினார். இளம் வயதிலிருந்தே கபீரின் மனம் இறை சிந்தனையிலேயே லயித்திருக்க விரும்பியது. சிறு பாலகனான கபீர் மனதுக்குள் எண்ணினார், இறைவா, உன்னை எப்பொழுதும் தியானிக்க நான் மந்திர தீட்சை பெற வேண்டுமே. தாழ்ந்த குலத்தவனான எனக்கு நீதான் வழிகாட்டி அருள வேண்டும். இறையருளால் கபீரின் பிரார்த்தனை பலித்தது. ஒருநாள் சுவாமி ராமானந்தர் விடியற்காலையில் கங்கையின் பஞ்சகங்கா படித்துறையில் இறங்கி வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது படியில் மறைவாக படுத்திருந்த கபீரின் மீது தமது பாதத்தை வைத்து விட்டார். திடுக்கிட்ட அவர் ராம நாமத்தை ஓதினார். ராம் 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 ராம். கபீர் கூறினார், குருதேவா, தங்களிடம் ஆசி பெறவே இவ்வாறு படியில் கிடந்தேன். தாங்கள் அருள் கூர்ந்து அடியேனுக்கு ராம நாம தீட்சை அளித்துள்ளீர்கள். நம்பிக்கை உனக்கு இருந்தால் இக்கணமே ராமநாமத்தை ஓதத் தொடங்கு மகனே என்று ராமானந்த சுவாமிகள் ஆசிர்வதித்தார். நெசவாளியான கபீர் ராம பக்தியை தூண்டும் பல தோஹாக்களை ஈரடி பாக்களாக இயற்றி பாடினார். அவருடன் அவரது குடும்பத்தினரும் பஜனைகளில் ஈடுபட்டனர். ராம நாராயண ஹரி ராம கோவிந்த ஹரி. கபீர்தாசர் தன் மதத்திற்கும் இந்து மதத்திற்கும் ஒற்றுமைக்காக பல தோஹாக்களை பாடினார். கடவுள் ஓரிடத்தில்தான் இருக்கிறாரா? பிற இடங்கள் எல்லாம் யாருக்குச் சொந்தமாம்? கல்லை கடவுளாக வழிபடுவதானால் சிறிய கல்லை ஏன் வழிபடுகிறாய்? மலையையே வழிபடலாமே. நண்பர்களே, அனைவரும் ஒன்று கூடி அன்புடன் வாழ்வோம். அதுவே நம் மதம். சில காலத்திற்கு பிறகு கபீர் தனிமையில் ஜபம் செய்திட பெரிதும் விரும்பினார். ஸ்ரீராமரிடம் அதற்காக பிரார்த்தித்தார். ஆனால் அவரைச் சுற்றிலும் எப்பொழுதும் பக்தர்கள் கூட்டம் இருந்து வந்தது. பக்தர்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர், கபீர் மருந்து கொடுத்தால் உடனே வியாதி மாயமாய் மறைந்து விடுகிறதே. சக்தி மருந்தில் இல்லை ஐயா, அவர் ஓதிக் கொடுக்கும் ராம நாமத்தின் மகிமை அது. கபீரின் புகழைக் கண்டு மனம் புழுங்கிய பொறாமை கொண்ட போலி குருமார்கள் ஒன்று கூடினர். வர வர இந்த கபீரின் திமிர் அதிகமாகிறது. எப்பொழுதும் ஜனங்கள் மத்தியில் பாட்டு பாடிக்கொண்டு அப்பப்பா! கேவலம் நெசவாளி அவன். பெரிய ஞானி போலல்லவா பேசுகிறான். இதற்கு விரைவில் ஒரு முடிவு கட்டுவோம்.
சூழ்ச்சிமிக்க அந்த மத குருமார்கள் கபீரின் கடைக்கு ஒரு வேசியை அனுப்பினர். அங்கு அவள் சேலை வாங்குவது போல் நடித்தாள். ஐயா, நல்ல சேலையாக எடுத்துக் காட்டுங்கள். கபீர்தாசர் கூறினார், இதோ இந்த கருப்பு பூக்கள் போட்ட சேலை உங்களுக்கு எடுப்பாக இருக்கும், பாருங்கள். துணியை வாங்கும் பொழுது அந்த வஞ்சகக்காரி கபீரின் கையை சட்டென்று பிடித்தாள். ஐயோ, என் கையை விடு, விடு, இந்த அநியாயத்தை கேட்பாரில்லையா என்று அந்த பெண்ணே கூச்சலிட்டாள். அம்மா, நான் எங்கே பிடித்தேன்? நீ அல்லவா என் கையை பிடித்தாய் என்று கபீர்தாசர் கூறினார். கையை பிடித்ததுமல்லாமல் என் மீதே பழி போடுகிறாயா? இந்த ஊரில் நீதியே கிடையாதா என்று மேலும் அலறினாள். திட்டமிட்டபடி அந்த பொறாமைக்கார குருமார்கள் அங்கு வந்து சேர்ந்தனர். ஏய் கபீர், என்ன இது? பக்தன் போல் நடித்து இப்படி அநியாயம் செய்கிறாயே? அம்மா, அழாதே. இவனை எப்படி தண்டிக்கலாம், நீயே சொல். என் கையை பிடித்த இவரோடுதான் நான் வாழ்வேன். யார் என்னை இனி ஏற்பார்கள்? கபீர், இவளை இனி நீதான் வைத்து காப்பாற்ற வேண்டும், தெரிகிறதா என்று மக்கள் கூறினர். கபீர்தாசர் மனதுக்குள் வேண்டினார், இறைவா, என் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு அதற்கான பதிலை உன் பாணியிலேயே தருகிறாயா? கபீர் மௌனமாக அந்த தீர்ப்பை ராமனின் தீர்ப்பாக ஏற்றுக்கொண்டு அவளுடன் வீடு சென்றார். கபீரின் குடிசையில் நுழைந்ததுமே அந்த பெண்ணிற்கு இனம் புரியாத பயம் உண்டாயிற்று. உடனே அவள் கபீர் முன் மண்டியிட்டு, ஐயோ, எனக்கு என்னவோ செய்கிறதே சுவாமி, அவர்கள் சொன்னதால் உங்கள் மீது அபாண்டமாக பழி சுமத்திவிட்டேன். நீங்கள்தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த பெண் வேண்டினாள். கபீர்தாசர் கூறினார், மகளே, அமைதியாயிரு. ராமனின் அருளொளி புகுவதற்கு உன் ஆன்மாவின் கதவுகளை திறந்து வை. நீ இங்கேயே இருந்து கொண்டு ராமனுக்கு சேவை செய்து வா. கபீர்தாசர் தறியில் நெய்தவாறு பாடினார். அவளும் பாட ஆரம்பித்தாள். நாளடைவில் அவரது தத்துவம் மற்றும் பக்தி பாடல்களினால் அவளது மன மாசு அகன்று அவள் பூரண பக்தையானாள். ஆனால் அவளது வருகையால் கபீரை காண வரும் கூட்டம் குறைந்து போயிற்று. சில காலம் சென்றது. ஒரு முறை கபீரின் பாடல்களின் சிறப்பு பற்றி கேள்விப்பட்ட மன்னர் கபீரை அரண்மனைக்கு அழைத்தார். கபீர் அந்த பெண்ணையும் அழைத்து கொண்டு சென்றார். அதனால் மன்னர் வெறுப்புற்றார். மன்னர் கூறினார், கபீர், சோகத்தை நீக்கும் சுகமான உங்கள் பாடல்களை கேட்கத்தான் விரும்பினேன். ஆனால் நீங்களோ இழிந்த இவளுடன் வந்து என்னை அவமானப்படுத்திவிட்டீர்கள். இப்பொழுதே இங்கிருந்து வெளியேறுங்கள்.
மன்னரின் அந்த செய்கையால் கபீர் மனம் தளரவில்லை. அந்த பெண்ணோ மிகவும் வருந்தினாள். கபீர்தாசரின் பாதங்களில் வணங்கி, குருவே, தூயவரான உங்களுக்கு என்னால் மேன்மேலும் களங்கம் ஏற்படுவதை நான் தாங்கிக் கொள்ள முடியாது. நான் போகிறேன் சுவாமி. கபீர்தாசர் அருளினார்: ஏகாந்தத்தை வேண்டி ராமனிடம் நான் பிரார்த்தித்துக் கொண்டேன். ராமநாம மகிமையை நான் பூரணமாக உணரவும் என் ஏகாந்தத்திற்கு இனிமை சேர்க்கவும் இறைவனே உன் உருவில் வந்துள்ளான். உன்னை எப்படி நான் போகச் சொல்ல முடியும் தாயே? ராமனின் கருணையை புரிந்து கொள்ள பொறுமை மிக அவசியம் அம்மா. கபீர்தாசர் எந்த விமர்சனத்தாலும் பாதிப்படையவில்லை. சில நாட்களிலேயே கபீரின் புனிதத்தை மக்கள் புரிந்து கொண்டார்கள். மீண்டும் பெருமதிப்பும் பக்தியும் கொண்டு அவரிடம் வர ஆரம்பித்தார்கள்.